குழந்தை பிறப்புக்கு பிறகு இவர்கள் வாழ்வில் ஒரு நல்ல ஏறுமுகம் என்பது பொதுவாகவே இவர்களுக்கு ஏற்படுகிறது. இவர்களுடைய புத்திரஸ்தானாதிபதி எங்கே உச்சம் அடைகிறாரோ அங்கே இயற்கை பித்துர்காரகன் சூரியன் என்பவர் நீசம் அடைவதனால் நிறைய கன்னிராசிக்காரர்களுடைய குழந்தைகளுடன் அந்த குழந்தைகளுடைய தாத்தா பாட்டி, அதாவது இவர்களுடைய பெற்றோர்கள் உடைய அன்பும் அரவணைப்பும் சந்தர்ப்ப சூழ்நிலைகளால் கொஞ்சம் கம்மியாகத்தான் கிடைக்கிறது. இந்த கன்னிராசிக்காரர்கள் எங்கே ரொம்பவும் கவனமாக இருக்க வேண்டும் என்றால், இவங்களுக்கு மூணாம் வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய விருச்சிகம் காலபுருஷ ராசிக்கு எட்டாம் வீடாக வருகிறது. காலபுருஷ ராசிக்கு முதன்மை வீடு என்று சொல்லக்கூடிய மேஷம் இவர்களுக்கு எட்டாம் வீடாக வருகிறது. அப்போ இந்த மூணாம் வீடு என்பது நட்பு ஸ்தானம், சகோதரஸ்தானம். அப்போ நிறைய நண்பர்கள் உடைய விஷயங்கள்ல இவர்களுக்கு எதிர்ப்புகள் என்பது வரும். இவர்களுடைய நண்பர்கள் என்பது ஏதாவது ஒரு சூழ்ச்சியை இவர்களுக்கு வைத்திருப்பார்கள். முதலில் இவர்களுக்கு அது தெரியாது. இந்த நண்பர்கள் விஷயத்தினாலேயே நிறைய பிரச்சனைகளை சந்தித்து இது விதி அல்ல, இது ஒரு சதி அப்படிங்கிறதை இவர்களே நாளடைவில் உணர்வார்கள்.